வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? நாங்களும் சாப்பிட்றதுக்கு தாங்க பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி ரெடி பண்ணலான்ட்டு இருக்கிறேன். வாங்க ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் ஈஸியாக வந்து பேச்சுலர்ஸ் ரெடி பண்ணுற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு நாலே மசாலா மட்டும் இருந்தால் போதுங்க. கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், அப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மல்லித்தூள், இது இருந்தாவே போதும். நான் மல்லித்தூள் சேர்க்கல. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு வடை சட்டி எடுத்து மேலே வச்சுக்கோங்க. எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் நல்லா தூக்கலாகவே விட்டுக்கோங்க. நான் நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிட்டேங்க. நீங்கள் இருந்தால் விட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது கடுகு, சீரகம், வெந்தயம், ஒரு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா உளுந்து போட்டுக்கலாங்க. நல்லா வந்து அது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா விட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலைங்க நல்லா போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாங்க. வதக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போயுமே வந்து நான் மொத்தமாக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். நீங்களும் தேவைப்பட்ட அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாங்க. வதக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிக்கனை வந்து ரெண்டு மூணு டைம் அலசி எடுத்து வச்சுருக்கோங்க. தண்ணி நல்லா ஃபுல்லாக இருத்துட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தேங்க. எடுத்து வச்சுட்டு சேர்த்திக்கலாங்க. இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே சிக்கனை சேர்த்திங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா ஊறிக்கிட்டே இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி ரொம்ப அதிகமாக போன மாதிரி தெரியும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து சிக்கனை கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிளறி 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 கொடுத்துக்கலாங்க. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அப்புறம் மிளகாத்தூள், இதெல்லாம் வந்து இந்த நாலு தூளுமே போட்டு நல்லா சேர்த்திக்கிட்டு கலர் கலர் கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ வதங்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் வதங்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி கரம் மசாலா, கறி மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், இந்த நாலு தூளுமே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திக்கிட்டு நல்லா வந்து கிளறி கொடுங்க. அந்த கிளறி ஏன்னா சிக்கன் வந்து வந்து சக்கையாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த சக்கையாக இருக்கிற போது வந்து மெல்லும் போது பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி அந்த ஒரு மாதிரி அந்த அந்த உப்பும் இந்த மிளகாத்தூள் டேஸ்ட்டும் உள்ளே போகாத மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா எண்ணெயில் வதக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த தூளுங்கள் நாலு தூளுமே போட்டு நல்லா வந்து எல்லா இடத்துலையும் வந்து அப்சர்வ் ஆகிற மாதிரி வந்து நல்லா பெரட்டு பெரட்டு பெரட்டி கொடுக்கணும். நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு அந்த கறி பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை பதம் வந்து நீங்கள் வந்து இந்த இந்த எண்ணெயிலே வதக்கி விடுற மாதிரி இருக்கணும். வதக்கி விட்டு நல்லா வெந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு வந்து சிக்கன் டேஸ்ட்டு வந்து அந்த பச்சை வாசம் இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்லா எண்ணெயிலே பாதி எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் அரை லிட்டரு கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு அளவு பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த சிக்கன் வந்து முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கோங்க. ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தனால வந்து நல்லா டேஸ்ட்டு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு எடுத்து நான் டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டேங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த சைடில் இருக்கிறதால பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூளெல்லாம் மேலே ஒட்டிட்டு இருக்கும். அதெல்லாம் நல்லா சுரண்டி விட்டுட்டு உள்ளே நல்லா அதை நான் தள்ளி விட்டுட்டு நல்லா வந்து சிக்கன் நல்லா தண்ணியெல்லாம் உள்ளே இறக்கி விட்டுட்டு பிளேட்டை போட்டு மூடி வச்சுங்க. மூடி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தள தளன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. திறந்து பார்க்கும்போது ஓகே, மறுபடியும் ஒரு கலரு கலரி கொடுத்துக்கிட்டு, ஏன்னா அடியில் இருக்கிற சிக்கன் மேலே இருக்கிற சிக்கன்லாம் அது நல்லா நல்லா பரட்டி கொடுத்துக்கலாம். பரட்டி கொடுத்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தட்டு போட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, பத்து நிமிஷம் சாரிங்க பத்து நிமிஷம் கிட்டேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் திறந்து பார்த்தோன்னா மறுபடியும் மறுபடியும் தள தளன்னு கொதிச்சுட்டு இருக்கு. போதும், இந்த அளவுக்கு இருக்கும் போதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை திறந்து வச்சுட்டு நான் ரெண்டு கையில் தான் கலரி கொடுத்துட்டு இருந்தேங்க. நம்ம கிரேவி பார்த்து தானே கேட்டிருந்தோம், ஏன்னா சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்ற மாதிரி தான். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் நம்ம கொத்தமல்லி தலைங்களை வந்து நான் கொத்தமல்லி தலையை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. நல்லா சைடில் இருக்கிறதெல்லாம் சுரண்டி விட்டுட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லி தழை வந்து பரப்பர பரப்பரன்னு மேலாப்பில் தூவிக்கலாங்க. தூவிக்கிட்டோம்னா அப்படின்னா அவ்வளோதாங்க, இதே நம்ம சிக்கன் குழம்பு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸியாக வந்து பேச்சுலருங்களுக்கு டக்குன்னு பத்தே நிமிஷம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Yalini sanjay அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு இதே மாதிரி வீடியோ போடுறதுக்காக நீங்களும் லைக் பண்ணி விடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. Okay, tata, bye bye.